சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொலியில் சில முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக நீதிமன்றம் இன்றைய தினம் பிறப்பித்துள்ள உத்தரவு தொடர்பாக பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்றைய தினம் ஆஜராகினார். ஆஜரான அவர் அவர் தொடர்பான வழக்கு தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்ற பின்னர் தற்போது வீடு திரும்பியுள்ளார். அந்த நிலையில் வழக்கில் என்ன நடந்தது என முதலில் பார்க்கின்ற போது இன்றைய தினம் நீதிமன்றம் கூடிய வேளை அவருடைய வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதாவது அரச நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பாக அந்த வழக்கு இடம்பெற்று வருகிறது. அந்த விவகாரம் என்னவென்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அது தொடர்பாக பிறகு தெரியப்படுத்துகின்றேன். இந்த நிலையில் வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அடுத்த வருடம் ஜனவரி மாதம் அந்த வழக்கு ஒத்திவைக்கப்படுகிறது. அதுவரை மீண்டும் ஜனவரி மாதம் அந்த வழக்கு அழைக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் என்னவென்று பார்க்கின்ற போது அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பின் அமெரிக்காவுக்கு சென்று அங்கிருந்து அவர் லண்டன் வந்திருந்த போது லண்டனில் அவருடைய துணைவியார் மைத்திரி விக்ரமசிங்கவினுடைய பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழகம் ஒன்றில் இடம்பெற்றது. அந்த பட்டமளிப்பு விழாவில் ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றார். அது அரச நிதி அதற்காக செலவிடப்பட்டுள்ளதாகவும் அரச நிதி வீணாக்கப்பட்டுள்ளது என்ற அடிப்படையில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு ரணில் விக்ரமசிங்க லஞ்சம் ஊழல் தொடர்பான விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணை செய்யப்படுகிறார். அது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த விசாரணைகள் இடம்பெற்றது. அந்த விசாரணையின் போது ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அதிரடியாக கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட அவர் அன்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு ஐந்து மணி நான்கு மணி பிற்பகல் நான்கு மணி ஐந்து மணி அளவில் முற்படுத்தப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்த போதும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பெருந்தொகையான மக்கள் குழுமியிருந்தனர். பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அங்கு மின்சாரம் தடைப்பட்டதனால் வழக்கு மீண்டும் சிறிது நேரம் தாமதமாகி இரவிரவாக வழக்கு இடம்பெற்று பத்து மணி ஒன்பது மணி அளவில் அந்த அதாவது அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவதாக இருபத்தி ஆறாம் தேதி வரை ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்படுவதாக நீதவானால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அவர் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அங்கு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு பாதுகாப்புடன் இடம் மாற்றப்படுகிறார். அவருக்கு உடலில் பல்வேறு நோய்கள் இருப்பதாகவும் இதயத்தில் அடைப்பு இருப்பதாகவும் மற்றும் பல்வேறு உயர் அழுத்தம் இரத்த அழுத்த நோய்களினால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தொடர்ச்சியாக மருத்துவ பரிசோதனை பரிசோதனையில் இருக்க வேண்டிய விடயம் தொடர்பாக பிரஸ்தாபிக்கப்படுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு கொண்டு வரப்படுகின்ற போது அவருடைய மருத்துவ நிலையை அடை காட்டி காரணம் காட்டி அவருக்கு மூன்று லட்சம் சரீர பெரு பிணை பெறுமதியான சரீர பிணையில் மூன்று சரீர பிணைகளில் அவர் அன்றைய தினம் விடுவிக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டு இன்றைய தினம் அவருக்கான வழக்குக்கான தவணை குறிப்பிடப்பட்டது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகினார். ஆனால் அவருடைய வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நீதவான் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்துள்ளார். எனவே இந்த வழக்கு தொடர்ச்சியாக நீடிக்கப்படும் என்ற ஒரு போக்கை காணப்படுகிறது. குறித்த பல்கலைக்கழகம் தாங்கள் விண்ணப்பித்த தாங்கள் அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு ரணில் விக்ரமசிங்க வருவதற்கான அழைப்பிதழை அனுப்பியிருந்ததாகவும் அவர் அழைப்பிதழின் பேரிலே உத்தியோகபூர்வமாக பங்கேற்றதாக அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியாக இந்த ரணில் விக்ரமசிங்கவும் தான் அரச நிதியை கையாளவில்லை, தான் ஒரு அரசு வேலைக்காகவே அங்கு சென்றதாகவும் லண்டனில் சில அரசு விடயங்கள் தொடர்பாக கையாண்டதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அதற்கான நிதிகளாகவே அவை காணப்படுவதாகவும் ரணில் விக்ரமசிங்க தரப்பு வழக்கறிஞர்கள் அந்த விவாதத்தை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இந்த வழக்கு மீண்டும் கால நீடிப்பு செய்து கொண்டே போகப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவை அன்றைய தினம் கைது செய்தமை பேசு பொருளாக மாற்றப்பட்டு தேசிய மக்கள் சக்திக்கு அது ஒரு பெரும் பலமாக மாற்றியமைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரை அவரை சிறைச்சாலையில் அடைப்பதற்கோ அல்லது குற்றம் நிரூபிக்கவோ தேசிய மக்கள் சக்தியால் முடியவில்லை. என நீதிமன்ற வழக்குகளும் படிப்படியாக இடம்பெற்று நிச்சயமாக அதற்கான காலம் அதிகரிக்கப்படும். ஆனால் இறுதியில் என்ன நடக்கப் போகின்றது என்பது தற்பொழுது வரை கேள்விக்குறியான ஒரு விடயமாகவே காணப்படுகிறது.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கின்றது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தொடர்பான சில முக்கிய விடயம். பிமல் ரத்நாயக்கவை சீன அரசு இயக்குகிறதா? அடுத்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக பிமலை உருவாக்குவதற்கு சீனா முயற்சி செய்கின்றது போன்ற சில அபாரதூரமான விடயங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அவை என்னவென்று பார்க்கின்ற போது பிமல் ரத்நாயக்க சில வாரங்களுக்கு முன்னர் கப்பல் போக்குவரத்து சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக இருந்த இருந்த போதிலும் கப்பல் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்திலிருந்து அவர் இடைநிறுத்தப்படுகிறார். ஏனெனில் சில தினங்களுக்கு முன்னர் துறைமுக அதிகார சபையினூடாக சில கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பலமான அடியினை எதிர்க்கட்சியின் மத்தியிலும் பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் பெற்றுக்கொண்டது. இந்த விவகாரத்தில் மிக முக்கியமான சில விடயங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அந்த கொள்கலன்கள் வெளியிட முன்னூற்றி இருபது கொள்கலன்கள் துறைமுக அதிகார சபையிலிருந்து சுங்கப்பிரிவிலும் இருந்து வெளியிடப்பட்ட போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த கொள்கலன்களில் சட்டவிரோதமான ஆயுதங்கள் இருந்தது, போதைப் பொருட்கள் இருந்தது என்பது தொடர்பாக முதன் முதலாக பாராளுமன்றத்தில் பேசுகிறார். அதன் பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் அது தொடர்பாக கிண்ட தொடங்குகின்ற போது பிமல் ரத்நாயக்க அது தொடர்பாக மிகவும் மழுப்பலான பதில்களை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த கொள்கலன்கள் துறைமுக அதிகார சபையிலிருந்து துறைமுக சுங்க திணைக்களத்திலிருந்து வெளியாகியுள்ளது, எந்த விதமான சோதனைகளும் இல்லாமல் வெளியாகியுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சு மாற்றத்தின், அதாவது வருடத்துக்கு இடம்பெற்ற அமைச்சு மாற்றம் சாதாரணமான விடயமாக தேசிய மக்கள் சக்தியினால் கூறப்பட்ட போதிலும் பிமல் ரத்நாயக்கவினுடைய இந்த துறைமுக அதிகார சபை துறைமுக போக்குவரத்து கப்பல் போக்குவரத்திலிருந்து அவருடைய அமைச்சு பதவி நீக்கப்பட்டமை என்பது பேசுபொருளாகவே காணப்பட்டது. இந்த விவகாரத்தில் சீனாவினுடைய தலையீடு இருப்பதாக அமெரிக்கா அப்பொழுதே குற்றச்சாட்டு ஒன்றினை முன்வைக்கிறது. குறிப்பாக சிரியாவினுடைய யுத்தத்துக்கு சிரியாவில் இடம்பெறுகின்ற யுத்தத்துக்கு கிளர்ச்சி படைகளுக்கான ஆயுதத்தை சீனா இந்த கொள்கலன்களின் ஊடாக அனுப்பியதாகவும் அந்த கொள்கலன்கள் இலங்கையிலிருந்து கொண்டு செல்லப்பட்டதாகவும், குறிப்பாக பிமல் ரத்நாயக்க சீனாவுக்கு சார்பாக செயற்பட்டதாகவும், பிமல் ரத்நாயக்கவினுடைய அனுமதியினாலேயே இலங்கை துறைமுகத்தில் உள்ள அந்த கொள்கலன்கள் எந்த விதமான பாதுகாப்பும், அதாவது அது தொடர்பாக எந்த விதமான பரிசோதனைகளும் இல்லாமல் இலகுவாக அது வெளிப்படுத்தப்பட்டது. அதற்கு காரணம் பிமல் ரத்நாயக்க எனவும், சீனா அமெரிக்கா ஆகிய இரண்டும் தற்பொழுது அது தொடர்பாக சண்டை பிடிக்க ஆரம்பித்ததன் போதே இந்த பிமல் ரத்நாயக்க தொடர்பாக மாட்டிக்கொள்கிறார். பிமல் ரத்நாயக்க சீனாவுடன் பகைக்க விரும்பவில்லை என அமெரிக்கா குறிப்பிடுகிறது. அதன் காரணமாகவே தாங்கள் முதலே இந்த சீனாவினுடைய இந்த கொள்கலன்கள் உங்களுடைய நாட்டினூடாக கொண்டு வரப்படுகிறது, அதை உடனடியாக அழியுங்கள், அதில் உள்ள ஆயுதங்கள் என்பனவற்றை உடனடியாக அழித்து விடுங்கள், அவை எங்கிருந்து செல்லக்கூடாது என அமெரிக்கா தன்னுடைய ராஜதந்திர மட்டத்தில் இலங்கைக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது. ஆனால் பிமல் ரத்நாயக்கவினுடைய விருப்பு சீனாவின் பக்கம் இருந்ததன் காரணமாக சீனாவினுடைய அழுத்தத்துக்கு பிமல் ரத்நாயக்க அடிபணிந்து அமெரிக்காவினுடைய அழுத்தத்தை புறக்கணிக்கிறார்.
இந்த நிலையிலே இது பூதாகரமாகி தற்போது பிமல் ரத்நாயக்கவினுடைய அமைச்சு பதவியில் அந்த அறி துறைமுகம் சம்பந்தமான அமைச்சு பதவிகள் நீக்கப்படுகிறது. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய அழுத்தம் காணப்படுகிறது. பிமல் ரத்நாயக்க சீனாவின் சார்பாக செயற்படுகிறார். தேசிய மக்கள் சக்தியினுடைய சர்வதேச அமைப்பின் தலைவராக பிமல் ரத்நாயக்கவை காணப்படுகிறார். எனவே அவர் சர்வதேச நாடுகளுடனான உறவுகளில் குறிப்பாக சீனாவினுடைய உறவிலேயே அதிக ஆர்வம் காட்டுவதாக தற்போதைய தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அவர் ஒரு அமைச்சராக, பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக, பிரதம கொறடாவாக இருக்கின்ற பிமல் ரத்நாயக்க சீனாவுக்கு அதிகளவான பயணங்களை தற்போது அமைச்சு பதவி ஆகி ஒரு வருட நிறைவில் அதிகளவான சீன பயணங்களை மேற்கொண்ட ஒரு அமைச்சராக காணப்படுகிறார். தற்பொழுதும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி அவருடைய பதவி நீக்கப்பட்டதை அடுத்து சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தனிப்பட்ட அழைப்பின் பேரில் அவர் சீனாவுக்கு சென்றுள்ளார். அங்கு சில சந்திப்புகள், உயர்மட்ட சந்திப்புகளை அவர் மேற்கொள்கிறார். சீனாவை பொறுத்தவரை தற்போது பிமல் ரத்நாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளராக உள்ள டில்வின் சில்வா ஆகியோரோடு தொடர்புகளை கொண்டிருந்த போதிலும் டில்வின் சில்வாவை விட பிமல் ரத்நாயக்கவுடன் அதிகளவான ஈடுபாட்டை சீன அரசாங்கம், சீன தூதரகம் காட்டுகிறது. குறிப்பாக முன்னாள் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜேவிபியினுடைய தலைவராக பிமல் வீரவன்ச இருந்த போது அவருடைய தலைமை பதவியிலிருந்து அவர் நீங்கி தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்தே அவர் நீக்கப்படுகிறார் என்பதை சீனாவினுடைய தூதரக அதிகாரி ஒருவர் தனக்கு தெரிவித்ததாக, தான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை சீனாவினுடைய தூதரக அதிகாரி தனக்கு தெரிவித்ததாக பிமல் வீரவன்சவும் குறிப்பிடுகிறார். அந்த அளவு தேசிய மக்கள் சக்தியினுடைய உள் விவகாரங்களில் சீனா ஆதிக்கமான தலையீடுகளை மேற்கொண்டிருந்தது. மிகவும் ஆழமான தலையீடுகளை தற்பொழுதும் கொண்டிருக்கிறது. சீனாவை பொறுத்தவரை தமக்கு சார்பாக செயற்படக்கூடிய இலங்கையினுடைய துறைமுக அதிகார சபை என்பது தமது கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பது சீனாவுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக, மிக முக்கியமான ஒரு காரணியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தற்போது அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அரசாங்கம் செயற்படுகிறது. அடுத்த கட்ட தலைமையாக, தேசிய மக்கள் சக்தியின் அடுத்த கட்ட தலைமையாக பிமல் ரத்நாயக்கவை மாற்றுவதற்கு சீனா பகிரங்க முயற்சிகளை மேற்கொள்வதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் அமெரிக்க ராஜதந்திர மட்டங்களும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. பிமல் ரத்நாயக்கவை தேசிய மக்கள் சக்தியினுடைய அடுத்த தலைமைத்துவத்துக்கு கொண்டு வந்து தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் முழுமையாக இலங்கை அரசாங்கத்தினுடைய பிடியை வைத்திருப்பதற்கு முயற்சி செய்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம் சீன சார்பாக கட்சி இருந்த போதிலும் அனுராவினுடைய நடைமுறை மற்றும் பெரும்பான்மையினுடைய நடைமுறை என்பது இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளையும் சமமாக பற்றி பிடிக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதால் சீனா தற்போது அனுரவினுடைய அரசு ஆட்சியினை மிகவும் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தூதரக மட்டங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே இனிவரும் காலங்களில் இந்த பிமல் ரத்நாயக்கவை தேசிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தில் ஒரு முக்கியமான நபராக அடுத்த தலைமையாக மாற்றுவதற்கான முயற்சிகளை சீனா மும்முரமாக மேற்கொள்வதாக தற்போது ராஜதந்திர மட்டத்தில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.